அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை வந்து பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. கிட்டத்தட்ட 177 பேர் பதவி நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாக வாக்களிச்சிருந்தாங்க. ஒருத்தர் கூட வந்து எதிராக வாக்களிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து இதுல வந்து வாக்களிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இவருக்கு எதிராக 27 குற்றச்சாட்டுகள் அடங்கியுள்ள சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பிரேரணை தான் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அவ்வளவு விஷயங்கள் இவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது கொலை, கொள்ளை, அதுக்கப்புறம் வந்து அறகலை டைம்ல வந்து கலவரங்களை ஏற்படுத்தின தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து தேசபந்து தென்னகோன் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதா கொஞ்ச நாட்களாக பெண்டிங்ல இருந்தது. இப்போ வந்து ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு அவருடைய பிரச்சனை. இது இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நடந்தது. அது போக இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்பு சலுகைகளை வந்து நாங்க இல்லாமாக்குவோம். நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஓய்வூதியம், அதுக்கப்புறம் அவங்களுடைய செயலாளர்கள், வீடு, அது இது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இல்லாமாக்கணும் அப்படிங்கறது நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னைக்கு ஒரு நிகழ்வு முடிச்சுட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வெளியே வரும் பொழுது ஊடகவியலாளர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க, இப்படி ஒரு விஷயத்தை வந்து முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்குரிய சலுகையை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு இல்லையா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பழி வாங்குறாங்க அப்படிங்கறத மாத்திரம் சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த விஜயராமையில இருக்கக்கூடிய எனக்கு தரப்பட்ட இல்லத்துக்கு பதிலாக எனக்கு மெதமுலன இல்லம், அதாவது அவருடைய சொந்த வீடே எனக்கு பெருசுதான். ஏன்னா நான் மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குல மக்களினுடைய அபிமானத்தோட வந்த அந்த இது எனக்கு வந்து இன்னும் இருக்கு, அது இல்லாம போகல. அதனால வந்து எனக்கு இதெல்லாம் பெருசு இல்லைங்க, என்னுடைய வீடே எனக்கு பெருசுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதோட மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு நின்னு பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஒரு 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 மேல் நடுக்கம் இருந்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் கொஞ்சம் உடல்நிலை தளர்ந்து இருக்கிற மாதிரியும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு கொஞ்சம் நடுங்கிற மாதிரியும் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச அவர் சுகையினமுற்று இருக்காரு, ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு அவர் வெளியே வந்திருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு காணொலியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு இந்த ஆண்டு தொடர்பான, அதாவது இந்த அரசாங்கம் தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கப்பட்ட போது அவர் எதுவுமே சொல்லல, பதில் சொல்லாம விலகி போயிட்டாரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. இதுக்கு இடையில தான் வந்து இன்னைக்கு நான் வந்து உங்களோட பேச போறது என்னன்னா, பண்மைய நாட்கள்ல வந்து இஸ்ரேலியர்களினுடைய இலங்கை வருகை வந்து இலங்கைக்கு வந்து மிகவும் ஆபத்தானது அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து சொல்லிட்டு இருக்கோம். அண்மையில வந்து இலங்கை சுற்றுலா துறை அமைச்சு என்ன பண்ணாங்கன்னா 40 நாடுகளுக்கு வந்து இலவச விசா தள்ளுபடியை வந்து கொடுத்தாங்க, கட்டணம் இல்லாம விசா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் விசா ஃப்ரீயா கொடுத்தாலும் டிக்கெட்டுக்கு நம்ம காசு போடணும்ல. அந்த வகையில இஸ்ரேலும் வந்து ஒரு நாடாக வந்து இருந்தது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் நேத்து முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் அந்த லிஸ்ட்ல நீங்க வந்து பலஸ்தீனை சேர்த்துக்கோங்க, இஸ்ரேலை நீக்குங்கன்னு சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் தொடர்பாக பண்மைய காலங்களாக அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நாங்க பேசும்பொழுது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க வந்து மதவெறியோட பேசுறீங்கன்னு. மதவெறியோட கண்டிப்பா பேசலங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், கண்டினியூஸா எங்களோட வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும், மதவெறியோட நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் வந்து ஒரு பாரதூரமான விஷயம். ரஷ்யன்ஸ் நிறைய பேர் நம்ம நாட்டுக்கு வர்றாங்க தானே, அவங்கள வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க தானே, இந்தியன்ஸ் நிறைய பேர் வராங்க தானே, ஏன் நீங்க இஸ்ரேலர்களை இஸ்ரவேலர்களை மாத்திரம் நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க, ஏன்னா அவங்க பலஸ்தீனர்களுக்கு வந்து அநியாயம் செய்யறதுனாலதான் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்படி அவங்களுக்கு எதிராகவே நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, இஸ்ரேலர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு வரணும், இஸ்ரேலர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்றீங்க. அதை பத்தி நான் எதுவும் சொல்ல வரல. என் சொல்ல வேண்டிய கடமை ஒன்று இருக்கிறதுனால இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய மீட்டிங் வந்து நடந்தது. அதுல வந்து அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர்கள் ஒரு போலீஸ் அத்தியட்சகரை வந்து கூட்டிட்டு வந்திருந்தார். ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இஸ்ரேல் பத்தின கேள்விகளை வந்து முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில இன்னைக்கு பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. எனக்குள்ள டவுட் வந்து தீர்ந்து போச்சு. அதுல கேட்கப்பட்டதுதான், அண்மையில நீங்க வந்து இஸ்ரவேலர்களுக்கு இஸ்ரேல் நாட்டுக்கு ஃப்ரீ விசா கொடுத்தீங்க, அது என்ன காரணம்? அது மாத்திரம் இல்லாம அண்மை காலங்களாக அருகம்பே பொத்துவில் பக்கம் போனோம்னா அது ஒரு தனி காலனியாக வந்து இருக்கு. அங்க ஹிப்ரு மொழிகள்ல தான் எல்லாமே இருக்கு, தமிழ் சிங்களத்தை காணல, அப்ப அவங்களுக்குன்னே அதை எழுதி கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியும், இந்த இஸ்ரேலியர்களினுடைய கலாச்சார நிலையமான ஷெபாட் ஹவுஸுக்கு வந்து நீங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஏன் இஸ்ரவேலர்களுக்கு அதிகமாக பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு பலதரப்பட்ட கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சிங்களத்துல வந்து இருந்ததுனால நான் உங்களுக்கு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய கூட்டத்துக்கு வந்து போயிருந்தார். அவர் தான் அந்த கேள்விகள் எல்லாமே கேட்டிருந்தாரு. அவர் மாத்திரமில்ல, இன்னும் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. அவர் சிங்களத்துல கேட்டதன் காரணமாக நான் வந்து அவருக்கே கால் பண்ணி, நீங்க எனக்கு என்ன பேசுனீங்க அமைச்சர் கூட, என்னதான் அந்த இஸ்ரேலியர்களினுடைய விஷயத்துல அமைச்சர் சொன்னாரு, எதிர்காலத்துல இது தொடர்பாக அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, ஜனாதிபதி இது தொடர்பாக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை நான் கேட்டிருக்கேன். அது தொடர்பாக சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் போன் மூலமாக என்ன வந்து தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க. வாங்க அதை பார்த்துட்டு வரலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
இன்னைக்கும் அமைச்சரவை தீர்மானங்களை எடுக்கக்கூடிய மீட்டிங்ல மிக முக்கியமான ஒரு கேள்வியை வந்து அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசா அவங்க கிட்ட நீங்க கேட்டிருந்தீங்க.
நிச்சயமா, ஆம்.
அது மாத்திரம் இல்லாம அவருக்கு பக்கத்துல ஒரு போலீஸ் அத்தியட்சகரும் இருந்தார் இல்லையா?
நிச்சயமா, ஆம்.
அதுல இப்ப நீங்க அண்மை காலமாக நம்ம நாட்டுல போயிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இஸ்ரேலியர்களினுடைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடைய இலங்கை வருகை எவ்வளவு பாரதூரமாக இருக்க போகுது அப்படிங்கறதான் இப்ப எல்லாருமே சுட்டி காட்டிட்டு இருக்காங்க.
ஆம்.
அதுல வந்து நீங்க அந்த அண்மையில ஒரு வெளிநாட்டு டிஜே இசைக்கலைஞர் ஒண்ணு வந்து அருகம்பையில இருந்து குறிப்பிட்ட சில விஷயங்கள், அவர்களுடைய வருகை நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பானதா இல்லையா, செபாட் ஹவுஸுக்கு வந்து நீங்க ஏன் இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஏன் விசா கொடுக்குறீங்கன்னு பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஆம். நிச்சயமா, ஆம், ஆம்.
என்ன இன்னைக்கு ஆக்சுவலா நடந்தது தமிழ்ல சொல்லலாமே.
முதலில் மீண்டும் ஒரு வாய்ப்புக்கு நன்றி.
ம்ஹும்.
இன்றைய நாளிலே அமைச்சரவை பேச்சாளருக்கு தெரியும், அதிகமான ஊடகவியலாளர்கள் கண்டிப்பாக அருகம்பை சம்பந்தமான விடயங்களில் கேள்வி கணக்களை தொடுப்பார்கள் என்று.
ஆஹா.
எனவே அவர் அதற்கு ஆயத்தமாக ஒரு விசேட போலீஸ் அத்தியட்சகரையும் அழைத்து வந்திருந்தார்.
ம்ஹும். ம்.
அது ஒரு சிறப்பம்சம், அது ஒரு நல்ல விடயம்.
ஆமா. ஆ. ம்ஹும்.
தனக்கு தெரியாத விடயங்களை அந்தந்த துறை சார்ந்தவர்களாக சொல்லட்டும் என்ற அடிப்படையிலே அழைத்து வந்திருப்பார் என்று நான் நம்புகின்றேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த அடிப்படையில் இன்றைய நாளிலே முதலாவது என்னுடைய வினாவாக அமைந்தது,
ம்.
டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவிடம், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே 40 நாடுகளை சார்ந்தவர்களுக்கு இலங்கைக்கு வருவதற்கு இலவச விசா வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
ஆமா.
அதில் 40வது நாடாக இஸ்ரேல் நாட்டை அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஆமா.
இந்த விவகாரத்திலே அதிகமானவர்களுடைய எதிர்ப்பை இலங்கை அரசாங்கம் சந்தித்தது. அதிகமானவர்கள் அதனை கடுமையாக விமர்சித்தார்கள். இப்படி மனித படுகொலைகளை செய்துவிட்டு இலங்கையிலே வரக்கூடியவர்களுக்கு இலவச விசாவும் வழங்கி இவர்கள் அழகு பார்க்கிறார்கள் என்ற அடிப்படையிலே கடுமையான விமர்சனம். எனவே அந்த வினாவை எப்படியாவது தொடுக்க வேண்டும் என்ற என்னுடைய தேவை இருந்தது. நான் கேட்டேன், எந்த அடிப்படையிலே அவர்களுக்கு நீங்கள் இலவச விசாவை வழங்கினீர்கள்? அந்த விடயத்தில் நான் இன்னும் ஒரு எனக்கு கிடைத்த தகவலையும் அமைச்சரிடத்திலே சொன்னேன். அதாவது அரசாங்கத்தின் தீர்மானம் அல்ல இது, வெளிவிவகார அமைச்சகத்திலே வேலை செய்யக்கூடிய உயர் நிலையங்களிலே இருக்கக்கூடியவர்களுடைய, அதாவது அவர்களுடைய கடுமையான பலப்பயம் என்று சொல்வார்கள் சிங்களத்திலே, அவர்களுடைய மிக மிக கடுமையான வேண்டுதலுக்காக வேண்டி அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுக்க நேரிட்டதாக ஒரு தகவல் வெளியிலே கசிந்தது. அதனை நான் கேட்டேன், இது உண்மையா என்று. ஆனால் அமைச்சர் அதனை நிராகரித்திருந்தார். இல்லை, இது உண்மையிலே அரசாங்கத்தின் தீர்மானம். இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் அதிகமாக இலங்கைக்கு வருகிறார்கள், அதன் மூலமாக இலங்கைக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கின்றன. எனவேதான் நாங்கள் அவர்களை இஸ்ரேலா இல்லாட்டி இன்னும் ஒரு நாடா என்று பார்ப்பதில்லை, அவர்களை சுற்றுலா பயணிகளாகவே பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் அவர்களுக்கும் அந்த அவகாசத்தை வழங்கியதாக சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று வந்திருந்த விசேட போலீஸ் அதிகாரியிடத்தில் நான் வினாவை தொடுத்தேன். அண்மையிலே வந்த ஒரு டிஜே, ஒரு கலைஞர் அல்லவா, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபுளுசராகவும் இருந்தார். அவர் ஒரு வீடியோவை போட்டிருந்தார். இது டெல் அவிவா அல்லது அருகம்பையா என்ற கேள்வி எழும் அளவுக்கு இஸ்ரேல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே தமிழ் சிங்கள மொழியிலே எந்த விதமான விளம்பர பலகைகளையும் காண முடியாது இருக்கின்றது, ஹீப்ரு மொழியில் தான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அவர் ஒரு வீடியோவை போட்டிருந்தார். அந்த வீடியோவும் கூட சமூக வலைதளங்களிலே மிகவும் வைரலாக பகிரப்பட்டது. எனவே நான் இரண்டாவது வினாவாக கேட்டிருந்தேன், இப்படி செய்வது இலங்கையின் தனித்துவத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை எதிர்காலத்திலே உண்டாக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்ற காலப்பகுதியிலே ஒரு அமைச்சர் பகிரங்கமாக சொன்னார், மரதான பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த ஏஜென்சி முகவர் நிலையங்களிலே இருக்கக்கூடிய அந்த விளம்பர பலகைகளிலே அவர்கள் அரபியிலே போட்டிருப்பார்கள், மக்தபா இது என்று சொல்லி ஒரு வார்த்தை, அதாவது இந்த ஆபீஸ் என்று. அதை கூட நீக்க வேண்டும் என்று ஒரு அமைச்சர் பேசியிருந்தார் அந்த நாட்களிலே. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் அருகம்பையை போய் பார்த்தால் அருகம்பையிலே முழுமையாக ஹீப்ரு மொழியிலே தான் இருக்கின்றது. இது இலங்கையின் தனித்துவத்திற்கு பாதகத்தை ஏற்படுத்தாதா என்ற ஒரு வினாவையும், அத்தோடு அங்கே வியாபாரிகளுக்கு பாரிய அசௌகரியங்கள் இருக்கின்றன, அவர்கள் அவற்றை வெளியே சொல்ல பயப்படுகிறார்கள்.
சொன்னால் அவர்களுடைய வியாபாரத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று பயப்படும் அளவுக்கு இஸ்ரேலியர்கள் அங்கே அந்த வியாபாரத்தை தன்னகப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற வினாவை தொடுத்த போது விசேட போலீஸ் அதிகாரி வழங்கிய பதில்தான், நாங்கள் எதிர்காலத்தில் அவற்றை ஆராய்ந்து உண்மையிலே அப்படியான விடயங்களை நாங்கள் நிறுத்துவதற்கு முயற்சிப்போம். அதாவது இந்த ஹீப்ரோ மொழி சம்பந்தமாக இருக்கக்கூடிய விடயங்களிலே முழுமையாக ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டு நாங்கள் அவற்றை நிறுத்துவதற்கு முயற்சிப்பதோடு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொன்னார். அங்கே இந்த வியாபார விடயங்களை பற்றி நாங்கள் அலசக்கூடிய நேரத்திலே அங்கே அவர்கள் இலங்கையர்களுடைய பெயர்களிலே தான் அந்த வியாபாரங்களை செய்கிறார். அதாவது அந்த வியாபாரத்துடைய உரிமையாளர்களாக இலங்கையர்களே இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும் போது எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இது போலீசுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் இதிலே பங்கிருக்கின்றது. அதாவது அப்படியான ஏமாற்று விடயங்களை செய்தால் நாங்கள் என்ன செய்வது என்ற அடிப்படையிலே ஒரு நியாயமான காரணத்தை முன்வைத்திருந்தார். எனவே அந்த பகுதியிலே அப்படி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த விடயத்திலே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். இது என்னுடைய இரண்டாவது வினா. மூன்றாவது வினா நான் அவரிடத்தில் தொடர்ந்தும் கேட்டேன். சபாத் வழிபாட்டு தலங்கள், அதாவது இஸ்ரேலியர்களுடைய சபாத் வழிபாட்டு தலங்கள், அவர்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்யக்கூடிய பல சட்டவிரோத கட்டிடங்கள் இலங்கையிலே பல இடங்களிலே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏன் அதற்கு நீங்கள் போலீஸ் பாதுகாப்பை வழங்குகின்றீர்கள் என்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில், நாங்கள் அதனை ஒரு மத வழிபாட்டு தலமாக பார்ப்பதில்லை. வெள்ளிக்கிழமை இரவுகளிலே அதிகமான இஸ்ரேலியர்கள் ஒன்று சேர்கின்றார்கள், ஒன்று திரள்கின்றார்கள். அந்த இடங்களிலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றுவிட்டால் அது நாட்டின் இறையாண்மைக்கும் அது ஒரு நல்ல விடயம் அல்ல. எனவே அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குகின்றோம் என்று சொன்ன நேரத்திலே நலிந்த ஜெயதிசவும் அதனை இன்னும் உறுதிப்பட சொல்லியிருந்தார். எனவே எதிர்காலத்திலே அது சம்பந்தமாக அவர்கள் ஆராய உள்ளதாகவும் சொல்லியிருந்தார். இப்படி இந்த இன்றைய நாளிலே கேபினட்டிலே இந்த இஸ்ரேலியர்களுடைய ஆதிக்கம் குறித்து அதிகமான நான் மாத்திரமல்ல, பெரும்பான்மை ஊடகவியலாளர்களும் தங்களுடைய அதிருப்தியினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். தெரண ஊடகம் அற்புதமான ஒரு தலைப்பை இட்டிருந்தது. அதாவது அறுகம்பை விவகாரம் சம்பந்தமாக கேபினட் ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கிளம்பை, அதாவது தமிழில் எப்படி சொல்வது, கிளம்பை என்று சொன்னால் ஒரு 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 அதிர்ச்சி, ஒரு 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 பதட்டம் கேபினட் ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஏற்பட்டதாக தெரண ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தது. அதே போன்று ஹிரு ஊடகமும் கூட முழுமையாக நாங்கள் கேட்ட எல்லா வினாக்களையும் அதாவது அவர்களுடைய சமூக வலைத்தளங்களிலே வீடியோவோடு பகிர்ந்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இது ஒரு மிக முக்கியமான வினா என்பதை பெரும்பான்மை மக்களும் புரிந்திருப்பார்கள், உணர்ந்திருப்பார்கள். அதிகமானவர்கள் அவருடைய கருத்துக்களையும் சொல்லியிருந்தார்கள். இது ஒரு சந்தோஷமான விடயமாக நான் பார்க்கிறேன். ஏனைய நாட்களிலே, ஏனைய ஊடகவியலாளர் சந்திப்புகளிலே அமைச்சரவை பேச்சாளரிடத்திலே நாங்கள் கேள்விகளை கேட்கும் போது அவர் மலுப்பல் பதில்களை வழங்குவார். ஆனால் இன்றைய நாளிலே சற்று திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது. அது சந்தோஷம்.
அதுல நேத்து கூட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கூட ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருந்தார் இல்லையா?
ஆம்.
நீங்க வந்து அந்த 40 நாடுகள்ல வந்து இஸ்ரேல சேர்த்திருக்கீங்க, அதே மாதிரி நீங்க பலஸ்தீனை சேர்த்துக்கோங்க அப்படின்னு எழுதியிருந்தார் இல்லையா?
ஆம், ஆமாம்.
அப்ப அதுக்கு ஜனாதிபதி இது வரைக்கும் எந்த ரிப்ளையும் இல்லை. எனக்கு என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து நேரடியாக கேள்வியை வந்து அமைச்சர்கிட்ட கேக்குறீங்க. இந்த விவகாரம் தொடர்பாக வந்து அண்மைய ஒரு 2-3 மாதங்களாக 2 முஸ்லிம் இளைஞர்களை கூட அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா PTI கீழ்.
ம். ஆம், ஆம்.
அப்ப இது சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய, அதாவது வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்த முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பாக எதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் இருக்கு இல்லையா அந்த விஷயத்துல?
கண்டிப்பாக. இனி அது அனைவருக்கும் தெரிந்த விடயம் தானே. இது ஒரு பாடசாலையிலே பிரின்சிபலும் மாணவர்களையும் போன்றுதான்.
ம்
ஜனாதிபதி கூட அங்கே பெலவத்தையிலே இருந்து ஆர்டர் வந்தால் மாத்திரம்தான் அவர் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம்
இது ஒரு கவலைக்குரிய விடயம்.
ம்ஹும்.
மகர பள்ளி வாயல் விவகாரமாக இருக்கட்டும், எங்களுடைய ஒரு முஸ்லிம் பிரதி அமைச்சர் ஒரு மௌலவி இருக்கின்றார், அவரால் கூட ஒன்றுமே செய்ய முடியாமல் போனது.
ம்ஹும்.
அதாவது நீதி அமைச்சர் அன்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரை எனக்கும் மிகுந்த வேதனை அளித்தது.
ம்ஹும்.
ஏதோ கடந்த காலங்களிலே கோட்டாபய ராஜபக்ஷ வருவதற்கு மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலங்களிலே கூட சிறைச்சாலை வளாகத்திலே இருந்த பள்ளிவாயல் அது.
ம்ஹும்.
ஆனால் எந்த விதமான இடையூறுகளும் இருக்கவில்லை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் மூடப்பட்டது. இப்போது அதற்கு புதிய புதிய காரணங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது விடயத்திலே முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இருக்க அவர்கள் ஏன் மௌனிகளாக இருக்கின்றார்கள் என்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பாலஸ்தீனத்திலே அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
எந்த அளவு வேதனை என்றால் பார்க்க முடியாது. இப்போது உலக நாடுகளிலே முஸ்லிம் நாடுகள் அல்ல, ஆஸ்திரேலியாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பிரான்ஸை எடுத்துக்கொள்ளுங்கள், அமெரிக்காவை எடுத்துக்கொள்ளுங்கள், பிரிட்டனை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கே எல்லாம் மனிதாபிமானத்தை விரும்பக்கூடியவர்கள் மிக கடுமையாக பாதையிலே இறங்கி போராடுகிறார்கள்.
ம். ம். ம்.
அண்மைய ஆஸ்திரேலியா ஆர்ப்பாட்டத்தை பார்ப்போமாக இருந்தால் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது.
ம்ஹும்.
ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலே விசேடமாக இலங்கை முஸ்லிம்களுக்கு இரண்டு கடமை இருக்கின்றது.
ம். ம்.
முதலாவது மனிதாபிமானத்திற்காக வேண்டி அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். இரண்டாவது ஈமானிய உறவுகள்.
ம்.
ஆனால் இந்த பலஸ்தீனம் சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்களை பார்ப்போமாக இருந்தால் ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்கின்றது.
ம்.
அதே போன்று பள்ளி வாயில்களை பொறுத்தவரையில் உலமாக்களும் கூட அந்த பூமியை பற்றி, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி வெள்ளிக்கிழமை நாட்களில் கூட உரை நிகழ்த்துவதை அவதானிக்க முடியாமல் இருப்பது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது எனக்கு.
ம்.
என்ன செய்ய, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ம்ஹும். மிக்க நன்றி சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே. இந்த விஷயம் நம்மளுடைய மக்களுக்கு வந்து போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
ஓகே, இப்படிதான் பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கும் தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை பத்தி மாத்திரம் தான் இன்னைக்கு வீடியோ வந்து போடுறதாக இருந்தேன். அண்ட் சிங்களத்துல முழுக்க முழுக்க போறதுனால இன்னைக்கு மிக முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இலங்கையில மிக முக்கியமான ஒரு பெரிய ஊடகங்கள் எல்லாமே அதை அப்படியே கட் பண்ணி அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் இதனுடைய பாரதூரம் அரசாங்கத்துக்கும் தெரியும். அதனாலதான் அவர் ஆல்ரெடி ஒரு போலீஸ் அத்தியட்சரை வந்து பக்கத்துல வச்சுட்டு பேசியிருக்காரு அப்படிங்கறத உண்மையான விஷயமாக இருக்கு. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்க வேண்டிய கேள்விகளை தான் அவங்களும் கேட்டிருந்தாங்க. நம்ம நேத்து பேசினதான் அவங்களும் இன்னைக்கு அமைச்சர்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.